ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மதுரையை தாண்டி Uthirakosamangai அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க ஒரு சிவன் கோயில், உலகத்திலேயே பழமையான ஒரு சிவன் கோயில், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றின சிவன் கோயில். அங்கே போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்கோம். அடுத்த vlog உங்களுக்கு வந்து ட்ரெயின்லேருந்து காட்டுறோம். ஓகே, வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன், அங்கேருந்து எங்களுக்கு ட்ரெயின், அதாவது நைட் ஒரு 11 மணிக்கு வள்ளியூர்லேருந்து மதுரைக்கு
மதுரை டு புனலூர் எக்ஸ்பிரஸ். இப்போ நாங்கள் ஸ்டேஷனுக்கு வர டைமும் அந்த ட்ரெயின் வந்து நிற்கிற டைமும் சேம் டைம். ஸோ அதனால் கரெக்டாக ட்ரெயினை பிடிச்சிட்டோம். ட்ரெயினுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு காட்டுறோம். யாரெல்லாம் போகிறோம் பார்த்தீங்கன்னா 3 பேர் ரெடி பண்ண ஆகிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இப்போ வந்து வண்டி நிற்கிது. ஏன்னா கரெக்டாக 11 மணிக்கு ஆரம்பிச்சு 12:15க்கு வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ட்ரெயின் வரணும். ஆனால் 11:45க்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இதே மாதிரி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு. ஸ்பீடு ட்ரெயின். ஏன் சிரிச்சிட்டு இருக்கேன், பல்ல பல்ல காமிச்சிட்டு. ஓகே, என்ன அப்படின்னா இப்போ இங்கேருந்து நீ அரை மணி நேரம், அதாவது 12:30க்கு தான் ட்ரெயின் கிளம்பும். விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு மதுரைக்கு போகணும். 4 மணி தான் டைமு, ஆனால் 3 மணிக்கு போய் சேர்ந்துடணும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு விடிய விடிய ஸ்டேஷனில் கடந்து தூங்கிட்டு காலையில் ஒரு ட்ரெயின் இருக்குது, ராமநாதபுரம், அதாவது ராமேஸ்வரம் ட்ரெயின் ஒன்று, பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று மதுரையிலேருந்து இருக்குது காலையில். அந்த ட்ரெயினில் வந்து 6 நம்ம ட்ரெயின் தான்,
ட்ரெயின் எடுத்துட்டு
புனலூர் எக்ஸ்பிரஸ். ஓகே, நாங்கள் போகிறது வந்து புனலூர் எக்ஸ்பிரஸ். காலையில் வந்து ராமநாதபுரம் அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறி ராமநாதபுரத்தில் இறங்கி அங்கேருந்து Uthirakosamangai க்கு வந்து எப்படி போகலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லைவாக காட்டுறோம். அடல்சஸ் அது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருங்க.
ஒரு வழியாக Uthirakosamangai ரீச் பண்ணிட்டோம். காலையிலே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக போய்ட்டு தான் கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம். ஆனால் கோயில் பக்கத்தில் வந்து குளிக்கிற மாதிரி எந்த இடமும் இல்லை. பின்னாடி வந்து வராகியம்மன் டெம்பிள் ஒன்று இருக்குது. அந்த டெம்பிள் பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது, அங்கே குளிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. அதுக்கு அந்த கோயிலை வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறோம். ஸ்டார்டிங்லேயே பக்கத்தில் ஒரு பாத்ரூம் மாதிரி இருந்துச்சு. கைகால் முடிஞ்சு சொல்லிட்டு போடுறா பட்டையை அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் பட்டையை கட்டியமாக போட்டுட்டு கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இந்த Uthirakosamangai யோட கோயிலோட பேர் என்ன அப்படின்னா மங்களநாத சுவாமி திருக்கோவில். கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு பார்த்தா நம்மளால் பிள்ளையார் தான் உட்காந்துருப்பாரு. அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் பிள்ளையாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பாட்டை போட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் இவன் பட்டையும் கொட்டையும் போட்டுருந்தான். பட்டையை போட்டால் மட்டும் நல்லா நம்பிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டைலாக் போட்டு விட்டுட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள சந்நிதியில் நுழைஞ்சோம். சந்நிதி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த காலத்தில் இருக்கிற பழங்கால கல் தூண்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சிற்பமயமாக செமையாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ள போனால் நம்ம சுவாமியை தரிசிச்சிடலாம். வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு உருவான டெம்பிள், அதாவது Shiva Temple இங்கே தான் இருக்குது. மங்களேஸ்வரர் சந்நிதி, அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுவாமியை தரிசிட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா வெளிப்பிரகாரம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய மண்டபத்துக்குள்ளே போன மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கூலில் படித்த அந்த 68 நாயன்மார்களை இங்கே அப்படியே சிலையாக செய்து வச்சுருந்தாங்க. அப்படியே கட கட கடன்னு ஸ்பீடாக போய் உள்ள என்ன சன்னிதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம முருகர் ரெண்டு பொண்டாட்டியோட அருமையாக உள்ள உட்காந்துருந்தாரு. முருகா அப்படின்னு பாடிட்டு மேல் பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து 8 கன்னிகள், சப்த கன்னிகள் சொல்லுவாங்க, எல்லா ஊர் கோயிலுமே இருப்பாங்க. அந்த சாமியை பார்த்துட்டு அந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. சிவன் சந்நிதியை தாண்டி வெளியே வந்தீங்கன்னா அம்பாள் சந்நிதிக்கு போகிற வழி ஃபுல்லாமே வந்து அந்த சிற்பங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பெயிண்டிங்லாம் பண்ணி வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு வெளில. கோவில் வெளிப்பிரகாரம், அதாவது அம்பாள் சந்நிதிக்கு போகிற வழி இந்த மண்டபம் வந்து இப்படி நேராக போய் ரைட்டில் திரும்பினா அந்த சாமி வந்துடும். நம்மளால் வந்து ஏதோ அங்க பிரதர்ஷனம்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் முட்டாங்கல் போட்டுக்கிட்டு.
சீக்கிரமாகவே அவனுக்கு ஒரு காதல் கை கொடுந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதல் வச்சிருக்கான் போல. நல்ல பையன்.
நாயகங்கன. ஏன்னா இந்த கோயில் அமைச்ச பொறுத்தளவுக்கு இந்த பிள்ளையார் கோயில்ல பின்னாடி காட்டின பிள்ளையார் கோயில, இந்த பிள்ளையார் கோயில்ல இந்த தொங்க காட்டுடி, இந்த தொட்டியில தண்ணி தலை சுத்தி தண்ணி குடிச்சோம்னா நல்ல சாமி உடனே
ஆ ஆ என்ன பண்ணும்?
நல்ல நினைச்சது நடக்கும்.
ஆ மறந்து போச்சோ?
எல்லாம் நடக்கும்.
என்னடா?
நம்ம பிள்ளையார் அப்படிப்பட்ட பிள்ளையார். பிள்ளையார் கிட்ட காட்டு காட்டினேன், பிள்ளையார் காட்டினேன்.
ஆ ஓகே. பிள்ளை காமிச்சா ஆல்ரெடி. எத்தனை தடவை காமிக்க?
இது பின் ரவுண்டு பின்னாடி, நான் கோயிலுக்கு பின்னாடி நம்ம பிள்ளையார்.
ஆ
என்ன பார்க்க போறோம்னா நந்தி தேவனை பார்க்க போறோம்.
சரி.
நந்தி தேவன்னா நந்தி தேவன்ட்ட எதனாலும் சொன்னாலும் சிவன்ட்ட போய் சேர்த்துருவாரு.
ம்
அதனால நந்தி தேவனை காத்துறதுக்கு ஏதாச்சும் சொல்லுவோம்.
அப்படியே பாப்பா வந்து சிற்பங்கள்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அம்மன் சன்னதியிலேருந்து ஃபோட்டோ எதுவும் அலோடு கிடையாது. ஸோ அதனால் கோயில் விட்டு வெளியே வந்தோம்.
சாமிலாம் உண்டாச்சு.
ஆ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாமி கூட வாங்கன்னு சொல்லு.
கோவிலோட கோபுரத்துக்கும் கோவிலோட சன்னதிக்கும் வெளியே அந்த மண்டபத்துக்கு வெளியே வந்து அவ்வளோ ஒரு பெரிய இடம் ஒன்று இருந்துச்சு. அந்த இடம் வந்து கோபுரத்துக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. வெளியெல்லாம் நிறைய வந்து தென்னை மரம் அது பசுமையாக இருந்துச்சு அந்த இடம் வந்து பார்க்க.
புரியல.
பாப்பா, இது கோயில் பின்னாடி வாசல்.
ஆ
கோயில் வாசல் அங்கே இருக்கு.
சரி.
வந்தாச்சு, வேலையை முடிச்சாச்சு. வேலையை முடிஞ்சாச்சு, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
ஆ
சம்மனு இந்த மாதிரி போகிறோம், டிப்பாஸ் அடிக்கும், சாப்பாடு சாப்பாடு அடிக்கும், ட்ரெயினை பிடிக்கும், வீட்டுக்கு.
டிப்பாசா? ஆ சாப்பாடு சரி. ஆ.
ஓகே.
சாமி உண்டாச்சு, சூப்பரா இருந்து. பிடிச்சிருந்தா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா தள்ளி விட்டுருங்க.
ஆ
ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கோவிலுக்கு வெளிப்பக்கம் வராகி சன்னதி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படி போகிற வழியில் ஒரு பெரியாச்சி அம்மன் மாதிரி பெரிய அம்மன் இருந்தாங்க. அது தனியாக ஏதோ அதான் அந்த கோவிலோட வெளி தோற்றம்.
நைஸ். எந்த கோயில் போயிட்டு இருக்க?
வராகி வராகி சாமி போடுவோம்.
எங்க இருக்கு கோயில்?
சிவன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கு.
முன்னாடி இருக்கா? இதான் கோயிலா?
முதல்ல வராகி சாமி கும்பிட்டு தான் அடுத்து சிவனை கும்பிடணும்.
ஆ சரி.
அதனால வராகி சாமி கும்பிட வந்துருக்கோம்.
ஒரு வழியாக கோயில் சாமியெலாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம் எல்லாரும் சேர்ந்து. நான், பாப்பா, அப்புறம் நதிசு. எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து வீடியோவில் வந்து அதிகம் பேச முடியல. அதனால் தம்பி பேசினாப்புல. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே,
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கண்டிப்பா. நம்ம சேனல் தான் அடிக்கடி உள்ள காமெடிலாம் வரும்.
கமெண்ட் ஷேர்ஸ் எல்லாம் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது நல்ல கோயில் சொல்லுங்கள், அந்த கோயிலில் போய் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். ஓகே, என்ன பாப்பா?
எவ்வளோ படிச்சா சே என்ன பாட்டு? ஆமா, சூப்பரா இருக்கும்.